என் மோளை அடிச்ச அதே உலக்க வச்சு உன் நடு மண்டில் நச்சு நாலு போட்டாதான் எனக்கு திருப்தி ஆகும். ஆஹா, எங்க அம்மாவா இப்படி பேசுறா?
எத்தே இப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தே.
என்ன சொல்லாதீங்களா? இப்ப பாருடி, உலக்க எடுத்து உன் மண்டையில நான் உடைக்க நான் பாரு. என் மோளை எவ்வளவு சொல்ல போல வளர்த்து வச்சிருக்கேன். பிள்ளைய நீ அடிக்க வச்சுட்டே இல்ல என்ன? உன்னை நான் இனி சும்மா விட மாட்டேன் பாருடி.
எத்த கோபப்படாதீங்க அத்தை, வேண்டாம் அத்தை.
எங்க ஓடியா? இன்னும் நான் உன் மண்டை உடைக்க விட மாட்டேன் பாரு. ஆஹா, மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை. ஐனி, இததான் இததான் நான் எதிர்பார்த்தேன். என் கனவு கைகூடி வர நேரம் வந்துட்டு. எங்க அம்மாவுக்கும் என் மைனிக்கும் சண்டை. எப்பாடா, எங்க அம்மா என்ன அடிச்சாலும் எனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. மைனி, எங்க அம்மா உங்களை ஆக்கிருவாங்க பைனி. தானே இவ்வளவு நாளா காத்துட்டு கிடந்தேன். இப்பெல்லாம் என் மனசுக்குள்ள குளு குளுன்னு சந்தோஷமா இருக்கு. மாமியார் மருமகளும் சண்டை போட்டாதானே வீடு வீடா இருக்கும். நீங்களே பாருங்க, இப்ப வீடு எவ்வளவு கலகலப்பா இருக்க போகுதுன்னு. ஆஹா, என் முகத்துல அடிபட்ட காயம் எல்லாம் எங்க போச்சு? மாமியாருக்கு மருமகளுக்குள்ள சண்டையில என் முகத்துல உள்ள காயம் எல்லாம் சந்தோஷத்துல பறந்து போயிட்டு. உண்டான காயமெல்லாம் தன்னாலே மாறி போன காயம் என்ன? ஏ மைனி, செல்ல மைனி, இதோ வருகிறேன் அந்த கண்கொள்ளா காட்சியை மாமியாருக்கு மருமகளுக்கு நடக்க போடும் சண்டையை பார்க்க.
ஐயோ சிரிப்பு சிரிப்பா வருது.
மருமகளே நில்லு, எங்க ஓடினாலும் என்ன அடி வழுக்காம விட மாட்டேன்ல.
ஐயோ எங்க அத்தை ஓடி வர அழகே அழகுதான். என்ன பின்னாடியே யாசிட்டே வராங்க இல்ல, அதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
எங்க ஓடி மருமகளே நில்லு.
எத்த என்னாச்சு? இதுக்கு மேல ஓட கழியாத அத்த.
இந்த வயசான காலத்துல என்னாலே ஓட கழியல மருமகளே.
எத்த இன்னும் நம்ம நேரத்தை பாத்தீங்களா? வீட்டுக்குள்ளேயே மாமியார் மருமகளும் ஓட்ட பந்தயம் வச்சு ஓடி இருக்கோம்.
ஆமா மருமகளே, என்ன செய்ய, என் மோளுக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த சத்தம் போட்டு சிரிக்க கூட முடியல. செவுத்துல காதை வச்சு கேட்டாலும் கேட்டுட்டு இருப்பா.
ஆமாத்த அதுவும் சரிதான்.
எப்பா, இந்த வயசான காலத்துல என்னாலே ஓட கழியல.
எத்த வயசானாலும் நீங்க சின்ன பிள்ளை மாதிரி தானே அத்த, வீட்டுக்குள்ள எங்க வேணாலும் ஓடி எடுத்து விளையாடுங்க.
நீ வேற மருமோள, ரூம்ல இருந்து விரட்டிட்டு வந்து இந்த அடுக்குல வரதுல எனக்கு காலெல்லாம் அவ்வளவு கடுப்பா இருக்கு.
எத்த கால் வேண்டாம் அமைக்க விடவா?
வேண்டாம் மருமோளே, நீ கேட்டதே சந்தோஷம். இந்த நேரம் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா என்ன நினைப்பாங்க?
மாமியார் மருமகளும் வீட்டுக்குள்ளே ஓடி பிடிச்சு விளையாடுறாங்கன்னு நினைப்பாங்க.
அப்படிதான் நினைச்சுக்கிட்டு மாமியார் மருமகளும் நல்லா ஒற்றுமையா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணே போட்டு போயிருவாங்க மருமோளே.
ஆமாத்தா, மாமியார் மருமகளும் ஒற்றுமையா இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும்?
ஆமா மருமோளே, சண்டை போட்டாதானே பார்க்க சுவாரஸ்யமா இருக்கும். இப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டா பாத்தியா, நீ என்ன பத்தி குறைய சொல்லிட்டே இருப்ப, அதே போல நானும் உன்னை பத்தி குறை சொல்லிட்டே இருப்பேன். இத பக்கத்து வீட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கு நல்லா தானே இருக்கும்.
பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, அடுத்த வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னு அதை பார்க்கவே கூடாதத்தா. நாம ரெண்டு பேரும் எப்ப போல ஒத்துமையா இருப்போம்.
ஆமா மருமோள, நீ சொல்லியதான் சரி.
ஆஹா, யாரோ நடந்து வர சவுண்ட் கேக்குது.
என்ன மருமோள, என்னாச்சு?
அத்த, அடுக்குல பக்கமா யாரோ நடந்து வர்றது போல இருக்கு.
யாரா இருக்க? ஏன் மோளா இருக்க? நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசணும் ஒட்டு கேட்க வந்திருப்பா.
ஆஹா, எங்க அத்தை சொன்ன போல அவளே தான். எத்த, நீங்க சொன்ன போல மேனகா தான் பின்னாடி வந்து நிக்கா.
தெரியும் மருமோள, என் மோளை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. பின்னாடியே உன்னை அடிக்க விரட்டிட்டு வந்தேன் பாத்தியா, அத மாமியார் மருமகளும் என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்திருப்பா. ரெண்டு ஒரு நல்ல அடி போடுவாங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்த்து போலான்னு வந்திருப்பா. என்ன எங்க அம்மையும் மைனுக்காரையும் சண்டை போடுவாங்க, உலக்கையால எங்க அம்மா மைனுக்காரையும் மண்டை உடைப்பான்னு பார்த்தா இங்க அமைதியா இருக்கிறாங்க. எவ்வளவு திமிரு இருந்தா நீ இந்த வேலையை பார்த்துப்பட்டி.
எத்த, நல்லா தானே இருந்தீங்க, இப்ப ஏன் கோவமா பேசுறீங்க?
மருமோள எல்லாம் நடிப்பு, பின்னாடி என் மோ நிக்கா இல்ல, அவ பார்த்துட்டே தான் இருப்பான்.
சரிங்க அத்தை, கண்டினியூ கண்டினியூ.
இந்த உலக எங்க போச்சு? இந்த உலக அடுக்கலையில வச்சேன், உலக எங்க காணலையே. அதானே பார்த்தேன், எங்க அம்மையா கொக்கா. எடி பாத்துட்டே நிக்க, உலக எங்க கொண்டு போட்டா?
ஏத்த, அது அது வந்து
சும்மா இந்த நடிப்பு நடிச்சிட்டு நீல் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காத. நான் இன்னும் உன்னை அடிக்கவே இல்ல, அதுக்கு முன்னாடி எதுக்கு நீல் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, உலக எங்க கொண்டு போட்டா?
ஏத்த ஏத்த உலக்கு வந்து சுமதி அக்கா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கிட்டு போனாங்க, இன்னும் கொண்டு வந்து தரல.
போய் போய் வாயை திறந்தாலே போய்.
உண்மைதான் அத்தை சொல்றேன், சுமதி அக்கா தான் வாங்கிட்டு போனாங்க, இன்னும் எடுத்துட்டு வந்து தரல.
திமிரு பிடிச்சவன் கணத்துல நாலு அறை விட்டா உன் கண்ணம் பழுத்து போயிரும். உன்ன போல ஊர் உலகத்துல எவ்வளவு உண்டாட்டி வயசானவளாச்சே. சம்மந்திகாரி அடிபட்டு வந்து கிடைக்கா, அவளுக்கு வயிறு பசிக்குமே, சாப்பாடு கொடுமே, கொஞ்சமாவது அக்கறை இருக்கட்டி. வந்துட்டா என் மாவ அப்படியே அடி விட்டு கிடைக்காலாம், சந்தோஷமா பாக்கலாம்னு. அப்படிதாம்மா அப்படிதாம்மா, ரெண்டு கன்னத்துல நல்ல பலர் பலர் குடுமா, அந்த கண்குளா காட்சி என் கண்ணால பாக்கணுமா, குடுமா, பாத்துட்டே நிக்க. உன்னால என் மோளை அடிச்சு என் கைதான் வலிக்குது. நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடி, வேற யார்கிட்ட போய் வச்சுக்க.
ஏத்தா, உங்களுக்கு வயிறு பசிக்குதுன்னு நினைக்கேன், அதான் இவ்வளவு கோவப்படுறீங்க.
வயிறு பசிக்கதான் செய்யுது, யார் இல்லன்னு சொன்னா? வயிறு பசியில கண் தெரியாம நீ நினைச்சு என் மாவளை போட்டு அடிச்சிருக்கேன். அருமனே, அடி பலமா பட்டுட்டோ?
இல்லத்தா, நீங்க என் கன்னத்துல பலார்னு அடி கொடுத்த போல கூப்பிட்டீங்க, நானும் சவுண்ட் கொடுத்தேன்.
அப்படிதாம்மா, ரெண்டு கன்னத்துலயும் பலார் பலார்னு அடி கொடுமா. ஐயோ, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க நான் எவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். இப்பதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கு. பாட்டி, இனி ஒரு நாள் அது என்கிட்ட உன் திமிருத்தனத்தை காட்டினா பாரு, அப்புறம் நான் உன்னை இல்லாம பண்ணி போடுவேன்.
அத்த, நீங்க கோவப்படிய பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
மருமோள, என் மோள்கிட்ட காட்டி கொடுத்துறாத, அப்புறம் நடிப்பெல்லாம் வீணா போயிரும்.
சரிங்க அத்தை.
எம்மா, என்ன பெத்த தாயே, இப்பதான் நீ வழிக்கு வந்திருக்கம்மா. மாமியார் கடமை நீ இனிமேல் என்னைக்கு நிறைவேற்றிட்டே இருக்கணும். அப்பாடா, மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான், நான் நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான். ஏட்டி, இந்த பாட்டை நீ பாடக்கூடாது, நினைத்ததை நடத்தியே முடித்தவள் நான் நான் நான். மர்மோல நான் இல்ல, நாம்.
ஆமத்தே, நினைத்ததை நடத்தியே முடித்திட்டோம்.
நாம் நாம். மர்மோல, இவ்வளவு நேரமா வீட்டுக்குள்ளே ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கோம். எனக்கு கொஞ்சமா வயிறு பசிக்குது பாத்துக்க.
எத்தா, உங்களுக்கு நான் சாப்பாடு போட்டு ரெடியா தான் வச்சிருக்கேன் அத்தை. போய் உட்காருங்க, கொண்டு வரேன்.
சரி மருமோள, என் மோளுக்கு சாத்து எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
மாமியாரும் மருமோளும் இப்படி ஒத்துமையா இருந்தா வீடே கலகலப்பா தான் இருக்கும். ஆனா யாருக்கு தான் பிடிக்கும்? அடுத்தவங்கள பத்தி நம்ம எதுக்கு நினைக்கணும்? நாம தான் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை கூட ஒத்துமையா இருக்கணும்.
அப்பாடா, என் மாமியார் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வயிறு பசிக்குன்னு சொன்னாங்கல்ல, சாப்பாடு கொண்டு கொடுப்போம்.
மக்கா, நீ இங்கதான் இருக்கிறியா? ஆமாம்மா, வயிறு பசிக்குதுல. என் செல்ல பிள்ளைக்கு இப்படி வயிறு பசிக்க வச்சுட்டாளா? ஏம்மா, அடுக்கலையில ஏதோ சத்தம் கேட்ட போல இருந்துச்சு. ஆமா மக்கா, உன் மைனிக்காரிக்கு அஞ்சாறு கொடுத்தேன். வயிறு பசியில கண்ணு முன்ன தெரியாம என் மோளை இப்படி அடிக்க வச்சுட்டாளே, அந்த கோவத்துல எல்லாம் சேர்த்து வச்சு அஞ்சாறு கொடுத்தேன் பாரு. அந்த கண்கொள்ளா காட்சியை நானும் பார்த்துட்டு தானே வாரேன். அதே என் அம்மா வாயால கேட்கும் போது டபுள் சந்தோஷமா இருக்கு. மக்களே, அம்மா ஒண்ணு நல்லா அடிச்சு போட்டானோ? பரவாயில்லம்மா, எல்லாம் சரியாயிட்டு. என்ன சரியாயிட்டா? அப்ப கூட கொஞ்சம் அஞ்சாறு போட்டிருக்க வேண்டியதான். என்னம்மா அந்த பக்கமா திரும்பி ஏதோ சொல்லிட்டு இருக்க? அது ஒண்ணே இல்ல மக்கா, உன்னை அடிச்சு போட்டனா அதான் மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணே இல்லம்மா, அதான் சரியாயிட்டுன்னு சொல்லியேன்ல. அத போட்டு கொண்டு வரக்கு எவ்வளவு நேரம் ஆயிக்கா? அடியே,
எத்தா
சாப்பாடு போட்டு கொண்டு வரக்கு உனக்கு இவ்வளவு நேரம் அடி. அப்படிதான் அப்படிதாம்மா பேசணும்.
எத்தா அது வந்து
இந்த மனுஷனுக்கு வயிறு பசியில உயிர் போகுது, நீ வந்து போயின்னு சொல்லிட்டு இருக்க.
எத்தா சாரி எத்தா, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடுங்க.
கொண்டா.
இந்தங்க அத்தா. மேனகா, நீ ஏன் சாப்பிடு?
ஆ சாப்பிட்டேன். ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணா கூட பத்தே நிமிஷத்துல சாப்பாடு கொண்டு வந்துருவானா. இவ என்னன்னா எங்களை அரை மணி கூட இல்ல உட்கார வச்சுட்டான். எங்க அம்மாவுக்கு மரும மேல என்ன கோபம். மைனி நமக்கு பிடிச்ச வெள்ளை மீன் குழம்புல வச்சிருக்காங்க, என்ன ருசியா இருக்கு. என்னாச்சுமா? மீன் குழம்பு வச்சிருக்காங்க, மீன் குழம்பு ஒரு உப்பு இல்ல, எரிப்பு இல்ல, ருசியே இல்ல. ஏம்மா வெள்ளை மீன் குழம்பாம்மா? உனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பு. மைனி நல்லா ருசியா தானே வச்சிருக்காக்கா? எடி, மீன் குழம்பு நல்லா ருசியா இருக்குன்னு அவ கையில அஞ்சு பவுன் காப்பு செய்து போடவா? என்னம்மா சொல்லியா? எடி, குழம்பு நல்லா இருந்தா கூட உப்பு இல்ல எரிப்பு இல்லன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதான். அப்பதாண்டி திமிரு இல்லாம இருப்பா. எம்மா நீ கில்லாடிதான். பின்ன உன் அம்மா கறியாச்சா, உன்னை விட நான் கில்லாடியா தானே இருப்பேன். சரிதாம்மா. என்ன மைனி இப்படி குழம்பு வச்சிருக்கீங்க? ஒரு உப்பு இல்ல எரிப்பு இல்ல, வேணாம் தானே இப்படி வச்சிருக்கீங்க? என்னடி முழிச்சிட்டே இருக்க? என் மோக கேட்டதுக்கு பதில் சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு தானே வேணானே குழம்பு இப்படி கேவலமா வச்சிருக்க.
ஏத்தா நீங்க என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? உங்க மகா பின்னாடி இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா.
சாப்பிட்டுட்டேன். ஆனா அவளுக்கு தெரியணும் இல்ல நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டியேன்னு.
<laughs> சரிதான் தே.
உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடி? உன் திமிர்த்தனத்தை எல்லாம் இனி என்கிட்ட காட்டாத. ஆளா ஒட்ட நறுக்கி விட்டுருவேன் பாத்துக்க.
ஏத்தா குழம்பு நல்லா இல்லைன்னா நான் வேற குழம்பு வச்சு தாரேன் தே.
ஆமா, அப்படியே லட்சணமா நல்ல குழம்பு வைக்க போற. ரெண்டு மணி நேரம் ஆக்குவ. அது வரை நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம வயிறு பசியில மயங்கி விழணும். அப்படிதானே? அதானே உனக்கு ஆசை?
ஏத்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்த. இந்த ஒரு நாள் என்ன மன்னிச்சிடுங்க அத்த. நாளையில இருந்து உங்களுக்கு பிடிச்சதா நல்ல ருசியா குழம்பு வச்சு தாரேன் அத்த.
மன்னிப்பு கேட்டனால மட்டும் தப்பிச்ச.
ஏத்தா உங்க மாவா சாப்பாடு நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொன்னா, ஆனா பாதி சோறுக்கு மேல காலியாக்கிட்டாளே.
அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே. ஏம்மா மைனே சத்தம் போடாதம்மா, இன்னும் ஒரு நாளா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே மக்கா சொல்ற? ஆமாம்மா, சாப்பாடை வீணாக்க கூடாதுல்லம்மா, அதனால இன்னும் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவோம். நாளைக்கு நல்லபடியா குழம்பு வைக்க சொல்லு. சரி மக்கா, நீ சொல்லினால அவளை நான் மன்னிச்சு விடியேன். என்னடி என் மொவா சொல்லே கேட்டா இல்ல?
அத்தா.
போ உள்ள. என்ன ருசி என்ன ருசி. மாமியார் மருமகளை சண்டை பார்த்துட்டு இந்த ருசியான விளமீன் சாப்பாடு சாப்பிடும்போது ருசி தனியோ தனி ருசி தான்.
என்னாச்சு, வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா இருக்கு?
நான் சொன்னது புரிஞ்சுதா இல்லையா?
ஆமாத்த நல்லா புரிஞ்சு.
சின்ன பொண்ணு, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இங்க பாருல, உன் பொண்டாட்டி சரியில்லை, வேணும்னே என்கிட்ட சண்டைக்கு வரா. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அவ இந்த வீட்டுல இருக்க கூடாதுல. அவளை கூட்டி போய் அவ அம்மா வீட்டுல விட்டுட்டு வா. ஆஹா, மாமியாருக்கு மருமகளும் சண்டை முத்தி போச்சு போல.
ஏத்தா எல்லாம் நடிப்பு தானே? என்ன திடீர்னு எங்க அம்மா வீட்டு போக சொல்றீங்க?
என்னம்மா ஆச்சு, எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? ஏம்மா, நீங்க தங்கச்சி வீட்டுல எல்லாம் இருந்தீங்க.
இங்க பாருல, அந்த கார் ஏன்னா இப்ப உன்கிட்ட விழாவரியா சொல்ல முடியாது. மரியாதையா உன் பொண்டாட்டி கூட்டி போய் அவ அம்மா வீட்டுல விட்டுட்டு வா.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க?
மருமல, உங்க அம்மா வீட்டு போனேன்னு சொல்லிட்டே இருந்தேல, என் மோனை கூட்டிட்டு சந்தோஷம் பண்ணி போயிட்டு வா.
ஏத்தா அம்மா ஊர்ல இல்ல, கல்யாண வீட்டுக்கு சென்னைக்கு போயிருக்காங்க.
சரி விடு, அப்ப என் மோனை கூட்டிட்டு ரெண்டு மூணு நாள் ஊட்டியோ கொடைக்கானல் எங்கேயாவது போயிட்டு வா. ரெண்டு மூணு நாள் என்ன, ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் போயிட்டு வா. நல்ல சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
ஏத்தா என்னத்த சொல்றீங்க?
ஆமா மருமோள, எங்கேயாவது ஊர் சுத்த கிளம்புறீங்கன்னு தெரிஞ்ச என் மோவா நானும் வரேன்னு சொல்லிட்டு இருப்பா. இப்பதான் உனக்கு சரியான நேரம் கிடைச்சிருக்கு, சும்மா போயிட்டு வா.
ஏத்தா உங்களை இப்படி விட்டுட்டு போறதுல மனசு வரவே இல்லையே.
சொல்ற கேளு மருமோள, முதல்ல கிளம்புங்க.
ஆ சரி ஏத்தா. ஏ வாங்க போம்.
சின்ன பொண்ணு, எங்க அம்மா உன்னை வீட்டை விட்டுல வெளில போக சொல்லிட்டாங்க.
அட வாங்க, எல்லா கதையும் நான் சொல்றேன்.
நல்லபடியா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. எம்மா ஏமா மைனி அவங்க வீட்டுக்கு அடிச்சு வரட்டுனா? ஏன்டி நிம்மதியா ஒரு வாய் சோத்ததுன விடையாலாம் போட்டு, அப்பதான் அவளுக்கு மாமியார் வீட்டு அருமை தெரியும். <laughs> எங்க அம்மாவோட அருமையை எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. என் மருமோள அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னு சந்தோஷமாவா இருக்க? இரு இரு, உனக்கு வைக்கம் பாரு ஆப்பு.